Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். ஓம் குருவே சரணம். வாழிய நலம், தமிழ் வாழ்க. நட்சத்திரம் தரும் யோகம் மற்றும் கர்ம தோஷம் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் ஏழாவது பகுதியாக இந்த ஜோதிட வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது புனர்பூசம் நட்சத்திரம் பற்றித்தான். ஆறாவது நட்சத்திரமாக வரும் உத்திரம் நட்சத்திரம் இவர்களுக்கு பல நன்மைகள் செய்யும். புனர்பூசம் நட்சத்திரம் மிதுனத்திலும் வரும் அல்லது கடகத்திலும் வரும் அல்லது அந்த லக்னமாக இருந்தால் லக்ன புள்ளியாகவும் இருக்கும். சமநோக்கு நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குருமகாதசையில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு சனி திசை நடக்கும் நபர்களின் ஆதிக்கம் இருக்கும். இவர்களுக்கு வட்டி தொழில் ஆகாது. உடல் உழைப்பை நம்புபவர்கள் இவர்கள். இவர்களுக்கு சனியின் கர்ம பதிவுகள் இருக்கும். இவர்கள் தொலைத்த இடம் வேறாக இருக்கும், தேடும் இடம் வேறாக இருக்கும். முதலில் பிரச்சனைகளை பார்த்துவிட்டு தொடர்ந்து தீர்வுகள் பற்றி பார்க்கலாம். இவர்கள் ஜாதகத்தில் குரு நின்ற இடத்திலிருந்து சனி 4, 6, 8, 10 ஆகிய இடத்தில் நிற்கும் வாய்ப்பு அதிகம். குரு அல்லது சனி என இரண்டில் ஒரு கிரகம் வக்கிரமாக இருக்கும் வாய்ப்பு உண்டு. இவர்கள் தந்தை இருந்தால் அவர்கள் திலஹோமம் செய்து கொள்வது நல்லது. இவர்கள் கேட்டரிங் எனப்படும் சமையல் வல்லுநர்களாக தந்தை உருவாக்கிய தொழிலை செய்யலாம். இவர்களால் பிறருக்கு நன்மை உண்டு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வராத இடத்தில் பணம் கொடுத்து ஏமாந்திருப்பார்கள். பெரும்பாலும் தனக்கு தேவையானதை கூட செலவு செய்யாதவர்களாக இருப்பார்கள். சனி திசையில் பிறந்தவர்கள் அல்லது சனி திசை நடப்பவர்கள் இவர்கள் வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். அவர்களால் தான் இவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். அதாவது சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இருக்கும். அஷ்டம சனி, ஏழரை சனி என்றும் அர்த்தாஷ்டம சனி என்றும் சனியின் பாதிப்பை இவர்களுக்கு மறக்க முடியாத நிகழ்வுகளை தரும். குரு திசை நடக்கும் போது பிறந்தவர்கள் பள்ளிக்கூட பருவத்திலேயே இரண்டாவது திசையாக சனி திசையின் காலம் வரும். கோச்சாரம் என்பது வேறு, தசாபுத்தி என்பது வேறு. உடைந்த நட்சத்திரங்களில் ஒன்றுதான் இந்த புனர்பூசம் நட்சத்திரம். வாங்காத கடனுக்கு வட்டி கட்டும் வினோத நிலை ஏற்படும் வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தின் அதிதேவதை புனர்வசு. அவர்கள் தேவர்களுக்கு எல்லாம் தாய் ஸ்தானத்தில் இருப்பவர்கள். அப்படி இருக்கும் போது ஒருமுறை அசுரன் ஒருவன் பூலோகத்தையும் தேவர்கள் வாழும் இந்திரலோகத்தையும் அடக்கி அட்டகாசம் செய்கிறான். அவர்களுக்கு சக்தி இல்லாமல் போகின்றது. அப்போது புனர்வசு மகாவிஷ்ணுவை வேண்டி தவம் செய்கிறார். பிறகு அந்த அசுரனை வீழ்த்தி மீண்டும் தேவர்களுக்கு சக்தி கிடைக்கின்றது என்று போகும் இந்த புராண கதை நமக்கு சில படிப்பினைகளை தருகின்றது. எதை இழந்தார்களோ அதை மீண்டும் பெறுவார்கள். இழந்தது பணம் என்றால் அதுவும் மீண்டும் கிடைக்கும். உறவு என்றாலும் மீண்டும் கிடைக்கும். இப்போது இவர்களுக்கு வேண்டிய பரிகார நிவர்த்திகளை பார்க்கலாம். பிரதோஷ வழிபாடு, குறிப்பாக சனிக்கிழமை வரும் பிரதோஷ வழிபாடு பல நன்மைகளை தரும். வேம்பு அல்லது அரச மரம் அல்லது மகிழ மரம் போன்றவைகளை நட்டு வளர்க்கலாம். சிவன் கோவில் சென்று நவகிரகங்களை வழிபாடு செய்யலாம். தாய் ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை தரலாம். வடக்கு நோக்கி ஓம் ஷம் என்கின்ற மந்திரத்தை 108 முறை புனர்பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் சொல்லத் தொடங்கலாம். வயதில் மூத்த உறவுகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்யலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். உதவி என்று செய்யும் போது செல்ஃபி எடுக்கிறேன் பேர்வழி என்றும் சமூக வலைதளங்களில் உதவி செய்வதை பதிவேற்றுவது கூடாது. இன்னும் சொல்ல போனால் செய்வது உதவியாக இருக்க வேண்டுமே தவிர விளம்பரமாக இருக்கக்கூடாது. இவையெல்லாம் சனியின் கர்ம வினைகளை நீக்கும். இவர்கள் வாழ்க்கையில் இருண்ட காலம் தற்காலிகமானது. இழந்ததை மீண்டும் பெறும் வசந்த காலம் உண்டு என்பதால் வினோத நட்சத்திரம் என்று சொல்லலாம். மீண்டும் வேறு ஒரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.